வணக்கம் நண்பர்களே. ஆடி அமாவாசை என்றாலே முன்னோர் வழிபாடு செய்வது அவசியம் என்று நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவ்வாறு பித்ரு வழிபாடு செய்கையில் வீட்டில் வழிபடும்போது எந்த திசையை நோக்கி வழிபட்டால் நல்லது, அதே போல் தர்ப்பணம் கொடுப்பவர்கள் எந்த திசையை நோக்கி தர்ப்பணம் வழங்குவது சிறந்ததாக இருக்கும் என்பதை பற்றியும் ஆடி அமாவாசையின் சிறப்பு பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தட்சிணாயனத்தில் வருகின்ற ஆடி அமாவாசை ஒரு வருடத்தில் வருகின்ற 12 அமாவாசை தினங்களிலும் சிறப்பு வாய்ந்த அமாவாசை தினமாகும். ஏனென்றால் ஒரு ஆண்டு வருகின்ற 12 அமாவாசைகளில் தை, ஆடி, புரட்டாசி ஆகிய 3 அமாவாசை சிறப்பு வாய்ந்தது. அந்த மூன்றில் ஆடி அமாவாசை மிகவும் தனித்துவம் வாய்ந்ததாக உள்ளது. தென்புலத்தில் வசிக்கும் முன்னோர்களுக்கு தட்சிணாயனம் உகந்த காலமாக கருதப்படுகிறது. இந்த நாளில்தான் யமதர்மனின் உத்தரவின் பேரில் முன்னோர்கள் தங்களது சந்ததியினரை காண்பதற்காக யமலோகத்திலிருந்து புறப்படுகின்றனர். ஆடி அமாவாசை தினத்தன்று புறப்படும் அவர்கள் மகாலய பட்சம் காலம் தொடங்கும் நாளில் பூலோகத்தை அடைகின்றார்கள். அதையடுத்து மகாலய அமாவாசை வரை பூலோகத்தில் இருந்து தங்கள் சந்ததியினர் தங்களுக்காக எள்ளும் தண்ணீரும் இறைப்பார்களா என்று ஆவலுடன் காத்திருப்பார்கள். சந்ததியினரின் வழிபாட்டால் மகிழ்ச்சி அடையும் முன்னோர்கள் அவர்களுக்கு ஆசியும் வாழ்த்தும் கூறி செல்வார்கள். இதனால் ஆடி அமாவாசை அன்று செய்யும் தர்ப்பணம் முன்னோர்களை வரவேற்கும் விதமாக இருக்கிறது. அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது அதற்கு ராகு காலம், யமகண்டம் போன்றவைகள் எதுவும் பார்க்க தேவையே இல்லை. அதிகாலை முதல் 12 மணிக்குள்ளாக தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக காலை 11 மணி முதல் 12 மணிக்குள் கொடுக்கும் மதிய வேளை தர்ப்பணம் மிக சிறப்பானது. தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களின் கோத்திரம், குலதெய்வம், 3 தலைமுறையினரின் பெயர்களை தெரிந்து வைத்திருப்பது அவசியம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும்போது கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி கொடுப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. தென் திசை முன்னோர்களுக்கு மிக பிடித்தமானதாகும். மேற்கு திசையை தவிர்க்க வேண்டும். தர்ப்பணம் செய்யும்போது கருப்பு எல்லை மற்றவர்களிடம் இருந்து கடனாகவோ தானமாகவோ வாங்கக்கூடாது. நீரில் இருந்து கொண்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதே போல் கரையில் இருந்து கொண்டு நீரிலும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. தர்ப்பணம் கொடுத்த பின்னர் பசுக்களுக்கு அகத்திக்கீரை, அருகம்புல் போன்றவற்றை கொடுப்பது நல்லது.
தர்ப்பணம் செய்த பின்னர் வீட்டுக்கு வந்து முன்னோர்களை வணங்கும்போது வடகிழக்கு திசை அல்லது தெற்கு பார்த்து முன்னோர்கள் படத்தை வைத்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை அணிவிக்க வேண்டும். அவர்கள் பயன்படுத்திய வேஷ்டி, சேலை, மோதிரம், கம்மல், ஆபரணங்கள் போன்றவற்றை வைத்து குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும். மேலும் அவர்களுக்கு பிடித்த இனிப்பு, காரம், பழ வகைகள் போன்றவற்றை வாழை இலை படையல் போட்டு வணங்க வேண்டும். அதன் பின்னர் அந்த படையல்களில் சிறிதளவு எடுத்து காக்கைக்கு வைக்க வேண்டும். அமாவாசை தினங்களில் அசைவ உணவு, வெங்காயம், பூண்டு போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதை வடகிழக்கு திசையில் செய்வது சிறந்தது என்பதை புரிந்து கொண்டு அனைவரும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களது ஆசீர்வாதத்தை நாம் பெறுவோம். நன்றி நண்பர்களே.